We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
ரணிலுக்கு தெரியாமலேயே கட்சிக்குள் நடந்த சம்பவம் அம்பலப்படுத்திய வஜிர. மன்னார் வைத்தியசாலையில் தாய் சேய்க்கு நேர்ந்த கொடூரம், சுகாஷ் அவசர கோரிக்கை. தமிழர்களின் இனப்பிரச்சினை குறித்து அனுர கவனம் செலுத்தவில்லை, தமிழ் எம்பிக்கள் விசனம். மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையான பிள்ளையான். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுர அரசு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணை உத்தரவுக்கு நெதன்யாகு கடும் கண்டனம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவித்து தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டதாக வெளியான தகவல் முற்றிலும் பொய்யானது என ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன நேற்றைய தினம் விடுத்த அறிக்கையொன்றின் மூலம் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற இரண்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற ஆசனங்களில் ஒன்றுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்கவை நியமித்தமை தொடர்பில் சர்ச்சைக்குரிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் நேற்று முன்தினம் ரவி கருணாநாயக்க தனது கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் என அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றையும் விடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அறிக்கையொன்றை விடுத்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டமை புதிய ஜனநாயக முன்னணியுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைக்கு எதிரானது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்க பரிந்துரைக்கப்படுவது ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிக்கப்படவில்லை என வஜிர அபேவர்தன அறிவித்துள்ளார். மன்னாரில் உயிரிழந்த தாய் சிசு ஆகியோரின் மரணத்துக்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஷ் தெரிவித்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்து இளம் தாய் மற்றும் சேய் மரணங்கள் தொடர்பில் சுட்டிக்காட்டி வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிரிழந்த தாய் சிசு ஆகியோரின் மரணத்துக்கான உண்மை காரணங்கள் கண்டறியப்பட வேண்டும். அத்துடன் அவர்கள் மரண விவகாரத்தில் தவறுகள் நடைபெற்றிருக்குமாயின் தவறிழைத்தவர்களுக்கு தண்டனையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் வழங்கப்பட வேண்டும். மருத்துவ தவறுகளால் எம்மவர்களின் உயிர்கள் அநியாயமாக காவு கொள்ளப்படுவதை சகித்துக் கொள்ள முடியாது. எனவே உரிய தரப்பினர் விரைந்து இதற்கு சரியான ஒரு தீர்வினை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழந்தமை தொடர்பில் பகிரங்கமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வண்டி மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் சுகாதார அமைச்சருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அதிகார பகிர்வு சம்பந்தமாகவோ தனது கொள்கை விளக்க உரையில் எதுவும் சொல்லவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்ற அமர்வின் முதலாவது நாளான நேற்று ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஜனாதிபதி நேரடியாக தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமாகவோ தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அதிகார பகிர்வு சம்பந்தமாகவோ பொறுப்புக்கூறல் விடயத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது தொடர்பாகவோ சொல்லவில்லை. கடந்த கால ஜனாதிபதிகள் இவ்வாறான விடயங்களை செய்தியிலே சொல்லியிருந்தாலும் கூட நடைமுறையில் எதுவும் செய்யவில்லை என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இங்கு கருத்து தெரிவித்த இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் சம்பந்தமாக கூடுதலான கருத்துக்கள் ஜனாதிபதியின் உரையில் சொல்லப்படவில்லை. இருந்தாலும் வெகு விரைவில் ஜனாதிபதியையும் பிரதமரையும் இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்திக்க இருக்கின்றோம். அப்போது மிகுதி விடயங்களை கலந்துரையாட இருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இங்கு கருத்து தெரிவித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், புதிய ஜனாதிபதியினுடைய உரை வரவேற்கத்தக்கது. கூடுதலாக எங்களுடைய விவசாயம் மற்றும் மீன்பிடித்துறையில் கவனம் செலுத்தியுள்ளார். இருந்தாலும் இனப்பிரச்சினை சார்ந்த விடயங்களை கதைக்கவில்லை என்றொரு கவலை இருக்கிறது. அதைவிட நாட்டை முன்னேற்றகரமாக கொண்டு செல்லக்கூடிய உரையாக இருக்கிறது. அதற்கு நாங்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பில் சேனல் ஃபோர் தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு தொடர்பான விசாரணைக்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தொடர் விசாரணையின் அடிப்படையில் இன்றைய தினமும் அவர் அழைக்கப்பட்டிருந்தார். சிவனேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான ஆசாத் மௌலானா என்பவர் சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அவர் வெளிப்படுத்திய இவ்விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இலங்கையின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருள் சிக்கன வாகனம் வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. பதவிக்காலம் முடியும் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்தி மக்கள் சேவையை மேற்கொள்ள முடியும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்படாது எனவும் கூறியுள்ளார். மக்களின் வரிப்பணம் விரயமாவதை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்று நடைபெற்றது. இதில் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்கள் முதன்முறையாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். கடந்த கால அரசாங்கங்களில் அமைச்சுகளின் செயலாளர்கள் முதல் அமைச்சர்கள் வரை அதிசொகுசு வாகனங்கள் வழங்கப்பட்டதுடன் பெருந்தொகை மக்களின் வரிப்பணம் செலவிட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனக்கும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கலன் மீதும் போர்க்குற்றங்களுக்காக பிடியாணை பிறப்பிக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முடிவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நூற்றி இருபத்தி நான்கு உறுப்பினர்கள் அல்லது உலகில் மூன்றில் இரண்டு பங்கு நாடுகள் காசாவில் போர்க்குற்ற செயல்களுக்காக வியாழனன்று இந்த பிடியாணை உத்தரவினை பிறப்பித்தது. மேலும் காசாவுக்கான அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகளான உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ உதவிகளை நெதன்யாகு கட்டுப்படுத்தியதாகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. மேற்கு நாடுகளுடன் இணைந்த ஜனநாயக நாட்டின் தற்போதைய தலைவருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பிப்பது இதுவே முதன்முறையாகும்.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.